அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனை செயல்படுத்த தடை விதித்து தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமலாக்கத்துறை வழக்கில் தங்களது பெயர் சேர்க்கப்படாத நிலையில் சம்மன் அனுப்பப்பட்டிருப்பதாக மனுவில் புகாரானது கூறப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத மணல் விற்பனை முறைகேடு தொடர்பாக தனியார் நிறுவனத்தை சேர்ந்த பங்குதாரர்களுக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனை செயல்படுத்த தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அமலாக்கத்துறை வழக்கில் தங்களது பெயர் சேர்க்கப்படாத நிலையில் சம்மன் அனுப்பப்பட்டிருப்பதாக மனுவில் புகாரானது கூறப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத மணல் விற்பனை முறைகேடு தொடர்பாக தனியார் நிறுவனத்தை சேர்ந்த பங்குதாரர்களுக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனுக்கு உயர்நீதிமன்றம் தற்பொழுது தடை விதித்திருக்கிறது. அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனை செயல்படுத்த தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மணல் ஒப்பந்த குவாரிகளில் வந்த வருமானத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. திண்டுக்கல் ரத்னம், புதுக்கோட்டை ராமச்சந்திரன், சண்முகம், சென்னை ராஜ்குமார் ஆகியோர் தொடர்ந்த வழக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை வழக்கில் தங்களது பெயர் சேர்க்கப்படாத நிலையில் சம்மன் அனுப்பப்பட்டிருப்பதாக மனுவில் புகாரானது கூறப்பட்டிருந்தது. சட்டவிரோத மணல் விற்பனை முறைகேடு தொடர்பாக தனியார் நிறுவனத்தை சேர்ந்த பங்குதாரர்களுக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனுக்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மணல் ஒப்பந்த குவாரிகளில் வந்த வருமானத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்பொழுது திண்டுக்கல் ரத்தினம், புதுக்கோட்டை ராமச்சந்திரன், சண்முகம், சென்னை ராஜ்குமார் ஆகியோர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அமலாக்கத்துறை வழக்கில் தங்களது பெயர் சேர்க்கப்படாத நிலையில் சமன் அனுப்பப்பட்டிருப்பதாக மனுவில் புகாரானது கூறப்பட்டிருந்தது. மறு உத்தரவு வரும் வரை அமலாக்கத்துறை சம்மனை செயல்படுத்தக்கூடாது என்று நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர், சுந்தரமோகன் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். மணல் விற்பனை விவகாரம் தொடர்பாக தனியார் நிறுவனத்தை சேர்ந்த பங்குதாரர்களுக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், இந்த வழக்கின் முழு விவரங்கள் என்ன?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மணல் குவாரிகள்ல அரசு நிர்ணயித்த அளவை விட கூடுதலாக மணல் அள்ளி விற்பனை செய்வதாகவும், மணல் ஒப்பந்த குவாரிகள்ல வந்த வருமானத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்வதாகவும் அமலாக்கத்துறை வந்து அந்த குவாரிகளை எல்லாம் சோதனை நடத்தியது. அதுல பல்வேறு ஆவணங்களையும் பறிமுதல் செய்தது. இதை குறித்து விசாரணைக்கு ஆஜராகுமாறு ஐஏஎஸ் அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இதனை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அந்த சம்மனுக்கு இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்த நிலையில தான் இந்த வழக்குல R S R S construction நிறுவனத்தினுடைய பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய சென்னையை சேர்ந்த ராஜ்குமார், புதுக்கோட்டையைச் சேர்ந்த சண்முகம், ராமச்சந்திரன் மற்றும் திண்டுக்கலைச் சேர்ந்த ரத்தினம் ஆகியோருக்கு அமலாக்கத்துறை வந்து சம்மன் அனுப்பியிருந்தது. இந்த சம்மனை ரத்து செய்யக்கோரி மூவரும் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுக்கள் மீது நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் சுந்தர் மோகன் ஆகியோருடைய அமர்வில் வந்து விசாரணை நடைபெற்றது. அப்போது வந்து மனுதாரர்கள் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டது என்றால், அமலாக்கத்துறையினுடைய வழக்குல தங்களது பெயர் சேர்க்கப்படாத நிலையில சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், அவசர கதியில வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வாதிடப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை வந்து விசாரணை வந்து ஆரம்ப கட்டத்தில் இருப்பதனால மூன்று விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் சம்மனை வந்து ரத்து செய்யக்கூடாது என்றும் வாதிடப்பட்டது. இந்த வாதங்களை எல்லாம் கேட்ட நீதிபதிகள் வந்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் தற்போது அந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் வந்து அந்த சம்மனை மூன்று பேருக்கு அனுப்பிய சம்மனை, அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனை செயல்படுத்தக்கூடாது என்று தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு முடிவு வரை, அதாவது மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை இந்த இந்த உத்தரவு நீடிக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழகத்தில் மாவட்ட ஆட்சியர்களுக்கு அமலாக்கத்துறை அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனுக்கு தடை விதித்த நிலையில தற்போது அந்த பங்குதாரர்களுக்கும் தனியார் மணல் குவாரிகள் நடத்தக்கூடிய அந்த பங்குதாரர்களுக்கும் தடை விதித்திருக்கிறார்கள்.
ரமேஷ்குமார், தற்பொழுது உயர்நீதிமன்றத்தின இந்த உத்தரவின் மூலமா அமலாக்கத்துறையோட அடுத்த கட்ட சட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும்? அமலாக்கத்துறைக்கு இந்த உத்தரவின் மூலமா ஒரு பின்னடைவு எதிர்பார்க்கலாமா, பார்க்கலாமா?
ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பப்பட்ட சம்மனுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்திலே கடுமையான வாத பிரதிவாதங்கள் என்பது நடைபெற்றது. அந்த உச்ச நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் ஆஜராகி வாதிட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த அந்த சம்மனுக்கே உயர்நீதிமன்றம் என்பது தடை விதித்திருந்தது, செயல்படுத்தவும் தடை விதித்திருந்தது. இந்த நிலையில தான் அடுத்த கட்டமாக தற்போது அந்த தனியார் நிறுவன பங்குதாரர்களும் அந்த வழக்கை தொடர்ந்து அந்த சம்மனுக்கு தடை உத்தரவு பெற்றிருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கு முடியும் வரை, மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை இந்த சம்மனுக்கு தடை என்பது நீடிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆக இது மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது அமலாக்கத்துறை பொறுத்தளவு. அடுத்தடுத்த நடவடிக்கைகள் ஏற்கனவே, ஏனென்றால் இது வந்து அரசியல் பழிவாங்கும் நோக்கில, எதிர்கட்சிகளை பழிவாங்கும் நோக்கில இது போல அமலாக்கத்துறை ஒரு ஏவி விட்டு இது போல சோதனை நடத்தப்படுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டப்பட்டு வந்தது. மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு தன்னுடைய சோதனை இந்த அமலாக்கத்துறையெல்லாம் ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொண்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு வந்தது. இந்த நிலையில உயர்நீதிமன்றம் இந்த போல ஒரு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதை எதிர்த்து அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தான் செல்ல முடியுமே தவிர உயர்நீதிமன்றத்தில் அடுத்த கட்டமாக எந்த நகர்வும் அவர்கள் மேற்கொள்ள முடியாது.
ரமேஷ்குமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.